வணக்கம். இன்றைய நமது விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இப்போ ஒரு குறிப்பிட்ட மூலம், அதாவது ஜே கிருஷ்ணமூர்த்தியோட உரை, அதுல இருந்து சில ஆழமான கருத்துக்களை கொஞ்சம் பிரிச்சு பார்க்க போறோம். இந்த கலந்துரையாடலோட மையமான கேள்வி வந்து இதுதான். நம்ம சிந்தனைக்கும் நம்ம உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ்க்கும் என்ன தொடர்பு இருக்கு? சில நேரங்கள்ல நாம ஏன் இந்த சிந்தனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்கி தவிக்கிற மாதிரி இருக்கு, அதுக்கு அப்பால போக முடியலன்னு தோணுது இல்லையா? இது கேக்குறதுக்கு ஏதோ பெரிய தத்துவ விசாரணை மாதிரி இருக்கலாம். ஆனா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது நம்ம அன்றாட வாழ்க்கை, நம்ம உணர்வுகள், நம்ம எடுக்கிற முடிவுகள், ஏன் நம்ம உறவுகள்னு எல்லாத்தையுமே எப்படி பாதிக்குதுன்னு பார்க்க போறோம். சரி, வாங்க இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி இந்த கேள்விகள் ரொம்ப ரொம்ப அடிப்படையானவை. முதல்ல வந்து கிருஷ்ணமூர்த்தியோட பார்வையில சிந்தனைனா என்ன, உணர்வு நிலைனா என்னன்னு நாம தெளிவா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி.
அவர் இந்த ரெண்டையும் தனித்தனி விஷயங்களா பார்க்கறாரா, இல்ல அதுக்கு நடுவுல ஒரு ஆழமான தொடர்பு இருக்குதான்னு நம்ம ஆராயணும். முக்கியமா சிந்தனைக்கும் உணர்வு நிலைக்கும் என்ன தொடர்புன்னு கேட்கும்போதே நாம அது ரெண்டும் வேற வேற இயக்கங்கள்னு ஒருவேளை எடுத்துக்கிறோமா, அதையும் கொஞ்சம் யோசிக்கணும்.
ஆமா, நாம எல்லாரும் எப்ப பார்த்தாலும் எதையாவது யோசிச்சுட்டே இருக்கோம். இது உண்மை. ஆனா இந்த சிந்தனைங்கிறது உண்மையில என்ன? இதோட அடிப்படை என்ன? நீங்க சொன்ன மாதிரி நம்ம அரசியல், மதம், பொருளாதாரம், சமூகம்னு எல்லாமே சிந்தனையோட அடிப்படையில தானே இயங்கிட்டு இருக்கு.
கரெக்ட். கிருஷ்ணமூர்த்தியோட கூற்றுப்படி பாத்தீங்கன்னா சிந்தனைங்கிறது நம்ம அனுபவம், நம்ம அறிவு, நம்ம நினைவகம், அதாவது மெமரி, இதுங்களோட அடிப்படையில் நடக்கிற ஒரு செயல்பாடு. சுருக்கமா சொல்லணும்னா நினைவகத்தோட ஒரு எதிர்வினை தான், ஒரு ரியாக்ஷன் தான் சிந்தனை.
ம் நினைவகத்தோட எதிர்வினை.
ஆமா. அவர் இது ஒரு பொருள் சார்ந்த செயல்முறை, அதாவது ஒரு மெட்டீரியல் ப்ராசஸ் அப்படின்னு சொல்றாரு.
மிக்கலா கேக்குது.
ஆமா, கேட்கலாம். அதாவது சிந்தனைங்கிறது ஏதோ கண்ணுக்கு தெரியாத மாயமான விஷயம் இல்ல. அது வந்து நம்ம மூளை, நம்ம நரம்பு மண்டலம், நம்ம உடல்ல பதிவாகி இருக்கிற கடந்த கால நினைவுகள், அனுபவங்கள், அறிவு, இதோட அடிப்படையில நடக்கிற ஒரு பௌதிக நிகழ்வு, ஒரு பிசிக்கல் ப்ராசஸ்.
ஓகே.
இதுக்கு ஒரு பொருள் அடிப்படை இருக்கு. அதனால தான் இது ஒரு பொருள் சார்ந்த செயல்முறைன்னு சொல்றோம். நம்ம உணர்ச்சிகள், நம்ம உணர்வுகள், அதுக்கான எதிர்வினைகள், அந்த எதிர்வினைகளை நாமளே தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாமே கூட சிந்தனையோட பாகங்கள் தான் அவர் சொல்றாரு. இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அறிவு எப்போதுமே முழுமையானது இல்ல, இல்லையா? நமக்கு எதை பத்தியுமே நூறு சதவீத அறிவு இருக்க முடியாது. அதனால அறிவு எங்கெல்லாம் செயல்படுதோ, நினைவகம் எங்கெல்லாம் இயங்குதோ, அங்கெல்லாம் சிந்தனை ஒரு வரையறைக்கு உட்பட்டதா, ஒரு லிமிட்டடானதா, ஒரு எல்லைக்குள்ளதான் இருக்கும்.
அப்போ நம்ம அரசியல் கருத்துக்கள், மத நம்பிக்கைகள், பொருளாதார முடிவுகள், சமூக பழக்க வழக்கங்கள், ஏன் நம்ம தனிப்பட்ட உறவுகள் கூட இந்த வரையறுக்கப்பட்ட சிந்தனையோட அடிப்படையில தான் இயங்குதா? ஒருத்தரை பத்தி நாம உருவாக்கிக்கிற அந்த பிம்பங்கள், அந்த இமேஜஸ் கூட சிந்தனையோட விளைவுதான்னு அவர் சொல்றது. அது சரிதானா?
நிச்சயமா நிச்சயமா. ஒருத்தரோட உங்களுக்கு இருக்கிற உறவுங்கிறது பெரும்பாலும் சொல்லப்போனா சிந்தனையோட அடிப்படையில தான் இருக்கு.
அந்த சிந்தனை தான் உங்களை பத்தியும் அந்த நபரை பத்தியும் அந்த நபரை உங்களை பத்தியும் ஒரு பிம்பத்தை, ஒரு இமேஜை உருவாக்குது.
சரி.
இந்த பிம்பம் வந்து கடந்த காலத்துல நடந்த விஷயங்கள், இல்லனா எதிர்காலத்துல என்ன நடக்குமோங்கிற ஒரு பயம் அல்லது எதிர்பார்ப்பு, இதனோட அடிப்படையில உருவாகுது. இப்படி தொழில்நுட்பம், உளவியல், உடல் ரீதியான எல்லா பக்கமும் சிந்தனை ஓயாம இயங்கிட்டே இருக்கு. இந்த பிம்பங்கள் எல்லாமே கடந்த கால அனுபவங்களோட அறிவோட அடிப்படையில உருவான சிந்தனையின் வெளிப்பாடுகள் தான் தெளிவா சொல்றாரு.
ஓகே. அடுத்ததா உணர்வு நிலை அல்லது பிரக்ஞை, கான்ஷியஸ்னஸ்னு சொல்றோமே, அத பத்தி பேசும்போது நம்ம எதை சொல்றோம்? எதையாவது உணர்றது, தெரிஞ்சுக்கிறது, அடையாளம் கண்டுக்கிறது, புரிஞ்சுக்கிறது. நம்ம மனம் செயல்படுற அந்த ஒட்டுமொத்த தளம் இதுதானே பொதுவா உணர்வு நிலைன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ஆமா, பொதுவா அப்படிதான். உணர்வு நிலைங்கிறது ஒரு பரந்த களம் மாதிரி, ஒரு ஃபீல்டு. இதுல வந்து நாம சேகரிச்ச அறிவு, நம்ம அனுபவங்கள், அதாவது தனிப்பட்ட அனுபவம், நம்ம சார்ந்த குழுவோட கூட்டு அனுபவம், அப்புறம் நினைவுகள், நம்ம மரபணு வழியா வர்ற சில எதிர்வினைகள், அதாவது ஜெனட்டிக் ரெஸ்பான்சஸ், தலைமுறை தலைமுறையா நம்ம கிட்ட சேர்ந்த அனுபவங்கள், நம்ம போராட்டங்கள், சிக்கல்கள், கவலைகள், பயங்கள், சந்தோஷங்கள், நம்ம ரொம்ப பிடிவாதமா நம்புற சில கோட்பாடுகள், டாக்மாஸ், நம்பிக்கைகள், பற்றுதல்கள், துக்கத்தோட வலி, இது எல்லாமே அதுல அடங்கும்.
ம்
இதுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி நம்ம உணர்வு நிலைங்கிறது அதுக்குள்ள இருக்கிற உள்ளடக்கத்தால, அதோட கண்டென்ட்டால ஆனது. அந்த உள்ளடக்கம் இல்லாம உணர்வு நிலைன்னு தனியா ஒண்ணு கிடையாது.
அப்படியா?
இது கொஞ்சம் ஆழமா இருக்கு.
ஆமா.
இது ஒரு ஒரு கற்பனையா பாருங்க. உணர்வு நிலைங்கிறது ஒரு அறை மாதிரி. அந்த அறைக்குள்ள இருக்கிற மேசை, நாற்காலி, படங்கள், பொருட்கள், இதுதான் அந்த அறையை தவிர அதுகள் இல்லாம வெறும் அறைன்னு ஒண்ணு இல்ல, இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம உணர்வு நிலையும்.
சரி சரி. அப்போ அந்த உள்ளடக்கம் என்னென்ன?
உள்ளடக்கம்னா நான், நீ, என் நாடு, தேசியம் தொழில்நுட்பத்தோட சேர்ந்து உலகத்துக்கு பெரிய ஆபத்தா மாறிட்டு வருதுன்னு அவர் அப்பவே எச்சரிக்கிறார். என் மதம், என் நம்பிக்கை, எனக்கு ஏற்பட்ட காயங்கள், என்னோட லட்சியங்கள், நான் எப்படியாவது வேறொன்றாக மாறிடணும்னு தொடர்ந்து போராடுறது, இது எல்லாமே நம்ம உணர்வு நிலையோட உள்ளடக்கங்கள் தான்.
ம்
இது ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு மட்டும் இல்ல, மொத்த மனித குலத்துக்கும் இது பொதுவானது. ஏன்னா மனுஷன் எங்க வாழ்ந்தாலும் துக்கம், வேதனை, சந்தேகம், விரக்தி, மன அழுத்தம், ஒரு விதமான நிச்சயமற்ற தன்மை, பாதுகாப்பின்மை, இதையெல்லாம் அனுபவிக்கிறான் இல்லையா?
ஆமா ஆமா. இது நாம் எல்லோரும் அன்றாட வாழ்வில் ஏதோ ஒரு விதத்தில் உணரும் ஒரு விஷயம்தானே?
சரிதான். இந்த உணர்வுகளால நாம ஏதோ ஒரு பிம்பத்தையோ ஒரு நம்பிக்கையையோ ரொம்ப கெட்டியா புடிச்சுக்கிறோம். இவையெல்லாம் நம் இருப்போட, நம்ம உணர்வு நிலையோட ஒரு பகுதியா இருக்கு.
அப்போ ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கே வருவோம். சிந்தனைக்கும் உணர்வு நிலைக்கும் என்ன தொடர்பு? இது ரெண்டும் தனித்தனி விஷயங்களா, இல்ல ஒன்னோடு ஒண்ணு பின்னி பிணைஞ்சதா?
கிருஷ்ணமூர்த்தி சுட்டி காட்டுற மாதிரி நம்ம உணர்வு நிலையோட உள்ளடக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, அது முழுக்க முழுக்க சிந்தனையோட செயல்பாடுகளால் ஆனது.
ஓஹோ.
ஆமா, சிந்தனையோட பலவிதமான இயக்கங்களால கட்டமைக்கப்பட்டதுதான் நாம உணர்வு நிலைன்னு சொல்ற விஷயம்.
வேற மாதிரி சொன்னா, சிந்தனை தான் உணர்வு நிலைக்குள்ள இருக்கிற அந்த பொருட்களை, அதாவது உள்ளடக்கத்தை உருவாக்குது, அதை வடிவமைக்குது.
சரி.
அதனால இது ரெண்டையும் பிரிக்க முடியாத மாதிரி தோணுது. உணர்வு நிலைங்கிறது பெரும்பாலும் சிந்தனையோட இயக்கம் தான் சொல்லலாம். அப்போ ஒரு கேள்வி வருது பாருங்க. உணர்வு நிலை அதோட உள்ளடக்கத்தால ஆனதுன்னா, அந்த உள்ளடக்கம் இல்லாம போனா உணர்வு நிலை எப்படி இருக்கும்? அப்படி ஒண்ணு இருக்குமா?
ஆமா, அது ஒரு முக்கியமான கேள்வி.
இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சிந்தனைய முடிவுக்கு கொண்டு வர முடியுமாங்கிறத நாம ஆராயணும்.
சரி, சிந்தனை இவ்ளோ அடிப்படையானதுன்னா அதை ஏன் கடந்து போகணும் அல்லது அதை ஏன் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு கேள்வி வருதே. சிந்தனையில அப்படி என்ன பிரச்சனை?
ஏன்னா கிருஷ்ணமூர்த்தி சொல்றபடி சிந்தனை தான் இந்த பிரிவினைகளை, நாடுகள், மத நம்பிக்கைகள், அரசியல் பிரிவுகள்னு உருவாக்குது. அதுதான் முரண்பாடுகளை, கான்ஃப்ளிக்ட உருவாக்குது. கவலைகளை, நேத்து நடந்ததை பத்தி, நாளைக்கு என்ன ஆகுமோன்னு, இன்னைக்கு இருக்கிற நிலைமைய பத்தி யோசிக்கிறது, அப்புறம் பயங்களை, தனிமை உணர்வையும் உருவாக்குதுன்னு அவர் சொல்றாரு.
ஹம்.
நாம பிறந்ததிலிருந்து சாகுற வரைக்கும் நாம தெரிஞ்சதெல்லாம் இந்த மாதிரி தொடர்ச்சியான முரண்பாடுகள் தான். நம்ம வாழ்க்கை முழுசும் ஒரு போராட்டம் மாதிரி இருக்கு. இதனால தான் சிந்தனைய ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியுமாங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமா வருது. இதுதான் ரொம்ப தீவிரமா உண்மையை தேடுற பல பேர் தியானம் மூலமா ரொம்ப ஆழமா ஆராய்ஞ்ச ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம்.
இங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. நீங்க சொல்றது சரி, ஆனா சிந்தனைய நிறுத்த முயற்சி பண்றதே கூட சிந்தனையோட இன்னொரு வடிவமா மாறிடாதா? இப்போ உதாரணத்துக்கு சிந்தனைய முடிக்கிறதுக்கு ஒரு முறைய, ஒரு மெத்தட அல்லது ஒரு குறிப்பிட்ட தியான பயிற்சிய தினமும் செஞ்சா என்னாகும்?
நீங்க கேக்குறது ரொம்ப சரியான பாயிண்ட். இது ஒரு சிக்கலான புள்ளி தான். அப்படி ஒரு முறையா அல்லது பயிற்சியை தினமும் செஞ்சா அந்த பயிற்சியே வந்து அதுவே ஒரு பழக்கமாயிடும். அந்த பழக்கம் சிந்தனையை இன்னும் வலுப்படுத்திடும்னு கிருஷ்ணமூர்த்தி சொல்றார்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, அது ஒரு இயந்திரத்தனமான பழக்கமா மாறிடும். அதுவும் சிந்தனையோட ஒரு பகுதி தான். அதனால நாம ஏன் சிந்தனையை முடிவு கொண்டு வர விரும்புறோங்கிற நோக்கம், அந்த மோட்டிவ் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கணும்.
நோக்கம் முக்கியம்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த நோக்கம் எனக்கு அமைதி வேணும் அல்லது நான் ஒரு ஞான நிலையை அடையணுங்கிற மாதிரி இருந்தா அதுவே சிந்தனையோட இன்னொரு ஆசை தான். அந்த நோக்கமே ஒரு மாயைய, ஒரு இல்லூஷனை உருவாக்கிடலாம். நாம சிந்தனையோட தன்மைய, அதோட மேலோட்டமான போக்க, அது விளையாடுற அறிவுசார் விளையாட்டுகளை ஓரளவுக்கு உணர்றோம். ஆனா நான் சிந்தனையை நிறுத்த போறேங்கிற அந்த நோக்கமே ஒரு தடையா மாறிடலாம். நிறைய பேர் தங்களோட சிந்தனை நின்னுடுச்சுன்னு ஒரு மாயையில வாழ்றாங்க. ஆனா அது உண்மையில சிந்தனையே தன்னை முடிச்சுக்க விரும்பி உருவாக்குன இன்னொரு தோற்றமா கூட இருக்கலாம்.
அப்படியானால் இதுக்கு வழி என்ன? இது ரொம்ப குழப்பமா இருக்கே. சிந்தனையோட இந்த சிக்கலான தன்மையையும் அது நம்ம உணர்வு நிலையில உருவாக்கி வச்சிருக்கிற இந்த உள்ளடக்கங்களையும் உணர்ந்த பிறகு இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கொண்டு வர முடியுமா முடியாதா?
முடியும் தான் கிருஷ்ணமூர்த்தி சொல்றார். அவர் முன்வைக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கவனிப்பவர் அப்சர்வர் மற்றும் கவனிக்கப்படுவது அப்சர்வ்டுங்கிற அந்த பிரிவினையை உடைக்கிறது.
கவனிப்பவர், கவனிக்கப்படுவது.
ஆமா, பொதுவா நாம என்ன நினைக்கிறோம்? நான் கவனிப்பவர், என்னோட சிந்தனைகளை கவனிக்கிறேன்னு நினைக்கிறோம். இது ரொம்ப சுலபமா தெரியுது இல்லையா? நம்மள நிறைய பேர் இப்படிதான் செய்ய முயற்சி பண்றோம். ஆனா கிருஷ்ணமூர்த்தி சொல்றார், இந்த பிரிவு ஒரு மாயை, இது தப்பானது. ஏன்னா கவனிப்பவரே சிந்தனைதான். The thinker is the thought.
கவனிப்பவரே சிந்தனைதானா என்ன அர்த்தம்? அது எப்படி சாத்தியம்? கவனிப்பவர் இல்லாம கவனிக்க முடியாதா?
இத கொஞ்சம் பாப்போம். கவனிப்பவர் யாருன்னு பாருங்க. அவர் யாரு? அவர் வந்து கடந்த காலம், நம்ம நினைவுகள், நம்ம பிம்பங்கள், நம்ம கிட்ட இருக்கிற அறிவு, அனுபவங்கள், ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நாம சேகரிச்ச அத்தனை விஷயங்களும் சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் இந்த கவனிப்பவர்.
ம்.
உதாரணத்துக்கு நம்மகிட்ட ஒரு பேராசை உணர்வு வருதுன்னு வச்சுக்கலாம். அதை நாம பேராசைன்னு பேர் வைக்கும் போதே நாம் என்ன பண்றோம்? நாம கடந்த காலத்துக்குள்ள போயிடுறோம். ஏன்னா அந்த பேராசைங்கிற வார்த்தையே கடந்த கால அனுபவத்திலிருந்து வருது. அந்த உணர்வுக்கு பேர் சூட்டும் போது கவனிப்பவர் ஏற்கனவே கடந்த காலத்துல சிக்கிக்கிறார். இதுக்கு பதிலா கிருஷ்ணமூர்த்தி சொல்றது தூய கவனிப்பு, பியூர் அப்சர்வேஷன். அதாவது என்ன நடக்குதோ அதை அப்படியே பார்க்கறது. அதுக்கு பேர் வைக்காம கடந்த காலத்திலிருந்து, அதாவது கவனிப்பவர்கிட்ட இருந்து எந்த குறுக்கீடும் இல்லாம, எந்த நோக்கமும் மோட்டிவும் இல்லாம, எந்த திசையையும் டைரக்ஷனையும் எதிர்பார்க்காம கவனிப்பது.
அப்படி கவனிக்கும்போது கவனிப்பவர் இருக்க மாட்டாரா?
அதுதான் கேள்வி. அப்படி கவனிக்கும்போது கவனிப்பவர் இல்லாம இருக்க முடியுமா? அது ஆராயணும்.
இதுக்கு சில உதாரணங்கள் கொடுக்க முடியுமா? இந்த தூய கவனிப்புங்கிறது நடைமுறையில எப்படி இருக்கும்? கொஞ்சம் விளக்கமா சொன்னா நல்லா இருக்கும்.
சரி, இப்போ அதே பேராசை உணர்வு எழும்போது அதை இது பேராசைன்னு பேர் வைக்காம அது எப்படி உள்ளுக்குள்ள இயங்குதுங்கிறத அப்படியே கவனிப்பது. அந்த உணர்வை ஒரு வார்த்தையால நீங்க முத்திரை குத்தும்போது நாம அதை கடந்த காலத்தோட இணைச்சிடுறோம். அது ஒரு இறந்த கால விஷயம் ஆயிடுது. ஆனா பேர் வைக்காம கவனிப்பவர் கவனிக்கப்படுவதுங்கிற பிரிவு இல்லாம தூய்மையா கவனிச்சா என்ன நடக்கும்? அதை பார்க்கணும். இல்லைன்னா நீங்க ஒரு மரத்தை பார்க்கும்போது உடனே இது மாமரம், இதுல மாங்காய் காய்க்கும், இந்த முறை எனக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு யோசிக்காம, அதோட பயனை பத்தி நினைக்காம வெறுமனே அந்த மரத்தை அதனோட முழுமையில கவனிப்பது.
ம்.
அப்படி செய்யும்போது உங்களுக்கும் அந்த மரத்துக்கும் இடையில இருக்கிற அந்த மனரீதியான இடைவெளி, அந்த பிரிவு மறையலாம். ஆனா நீங்க மரமா மாறிட மாட்டீங்க. அந்த வார்த்தைகள் உருவாக்குற பிரிவு, உடல் ரீதியான நரம்பியல் ரீதியான பதில்கள் உருவாக்குற அந்த பிரிவு இல்லாம போகலாம். இல்லனா ஒரு நபரை, உங்க மனைவியையோ கணவரையோ நண்பரையோ அல்லது வேற யாரையுமோ, அவங்கள பத்தின உங்க கருத்துக்கள், உங்க பிம்பங்கள், அந்த உறவுல நடந்த பழைய நினைவுகள், வருத்தங்கள், சந்தோஷங்கள் எதுவுமே இல்லாம அந்த கணத்துல அவங்கள தூய்மையா கவனிப்பது. இது முடியுமா?
இது ரொம்ப சவாலானதா தெரியுதே. இப்படி செய்யறதால என்ன நடக்கும்? கவனிப்பவர் கவனிக்கப்படுவது, சிந்திப்பவர் சிந்தனை, அனுபவிப்பவர் அனுபவம். இந்த பிரிவு இல்லாதப்போ என்ன ஆகும்?
இந்த தூய கவனிப்புல, ஒரு முழுமையான ஒரு கவனத்துல, கம்ப்ளீட் அட்டென்ஷன்ல கவனிப்பவர் கவனிக்கப்படுவதுங்கிற அந்த பிரிவு மறைஞ்சிடுதுன்னு கிருஷ்ணமூர்த்தி சொல்றார். சிந்தனைங்கிறது என்ன? அது ஒரு இயக்கம், ஒரு மூமெண்ட் இல்லையா?
ஆமா.
அந்த இயக்கம் தான் காலம், டைம். காலங்கிறது சிந்தனை. அந்த இயக்கம் நிற்கும்போது சிந்தனை முடிவுக்கு வருது. இதுதான் உண்மையான தியானம்னு அவர் சொல்றார். மற்ற பயிற்சிகள் சில பலன்களை கொடுக்கலாம். ஆனா இது அவர் சொல்ற தியானத்தோட அர்த்தத்திலிருந்து வேறுபட்டது. உண்மையான தியானம்னா என்ன? சிந்தனையோட இயக்கத்தை பார்க்கறது. சிந்தனையே அதோட சொந்த இயக்கத்தை பார்க்கறது. அது எப்படி ஆரம்பிக்குது, எப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்குது, அந்த பிம்பத்தை எப்படி தொடருதுங்கிறத கவனிக்கிறது. அப்படி கவனிக்கும்போது கவனிக்கப்படுற விஷயத்தை அடையாளம் காண்பது, ரெக்கக்னிஷன் இருக்காது. ஏன்னா அடையாளம் காண்பதே கடந்த காலத்தோட செயல்பாடு.
இது கேக்குறதுக்கு ஒரு விதத்துல எளிமையா இருந்தாலும் இத நடைமுறைப்படுத்துறதுக்கு ரொம்ப தீவிரமான ஒரு கவனம், ஒரு விழிப்புணர்வு தேவைப்படும் போல இருக்கே.
நிச்சயமா. ஆமா, இதுக்கு மிகுந்த கவனம் தேவை. மேலோட்டமா பார்க்கறது இல்ல, ரொம்ப நெருக்கமா, படிப்படியா, ரொம்ப கவனமா பார்க்கிற ஒரு நல்ல விஞ்ஞானியை போல உற்று நோக்க வேண்டிய விஷயம். அப்படி செய்யும்போது சிந்தனை ஒரு முடிவுக்கு வரும். அப்போ காலம் நிற்கும். டைம் அஸ் அ ஸ்டாப் அப்படின்னு கிருஷ்ணமூர்த்தி சொல்றார்.
ஆக இந்த நீண்ட அலசல்ல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கலாம்னு சுருக்கமா சொல்றதா இருந்தா, சிந்தனைங்கிறது நம்ம அனுபவம், அறிவு, நினைவகம் இதிலிருந்து வர ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு பொருள் சார்ந்த செயல்பாடு. அது சரி. நம்ம உணர்வு நிலைங்கிறது பெரும்பாலும் இந்த சிந்தனையால உருவாக்கப்பட்ட உள்ளடக்கங்களால ஆனது. அதாவது நம்ம உணர்வு நிலைங்கிற அறையே அதுக்குள்ள இருக்கிற சிந்தனைங்கிற பொருட்களால ஆனது.
ஆமா, சரியா சொன்னீங்க. அதனால சிந்தனை நம்ம வாழ்க்கையில நிறைய சிக்கல்களையும் பிரிவினைகளையும் துயரங்களையும் உருவாக்குறதால அதை கடந்து போறதுக்கான சாத்தியத்தை கிருஷ்ணமூர்த்தி ஆராய்கிறார். ஆனா அது ஏதோ வழிமுறைகள், பயிற்சிகள் மூலமா நடக்காது.
சரி.
ஏன்னா அப்படி செய்யறது சிந்தனையை இன்னும் வலுப்படுத்துமே தவிர அதை முடிக்காது.
அதுக்கு பதிலா கவனிப்பவர் மற்றும் கவனிக்கப்படுவதுங்கிற அந்த மாயையான பிரிவை கடந்து, எந்த விதமான கடந்த கால குறுக்கீடும் இல்லாம, எது நடக்குதோ அதுக்கு பேர் வைக்காம, எந்த நோக்கமும் இல்லாம நிகழ்கணத்துல தூய கவனித்தல் மூலமா சிந்தனையோட இயக்கம் தானா நிற்கக்கூடும்னு அவர் சொல்றார்.
ஆமா, அப்படி நிற்கும்போது சிந்தனை அதுவே காலம் மற்றும் இயக்கம் ஒரு முடிவுக்கு வரலாம்.
நிச்சயமா. இது ரொம்ப ஆழமான, நமக்குள்ளே நாம செய்ய வேண்டிய ஒரு பயணம். ரொம்ப கவனமா, படிப்படியா, ஒரு விஞ்ஞான மனப்பான்மையோட அணுக வேண்டிய ஒண்ணுன்னு சொல்லலாம். சரி, இந்த கலந்துரையாடல் உங்களுக்குள்ள சில புதிய பார்வைகளையோ அல்லது கேள்விகளையோ தூண்டிலுக்கும்னு நம்புறோம். இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக, ஒரு சிந்தனைக்காக உங்களுக்காக இந்த கேள்வியை விட்டுட்டு போறோம். கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி இந்த தூய கவனிப்புல கவனிப்பவர் கவனிக்கப்படுவதுங்கிற பிரிவு இல்லாம சிந்தனை அதுவே காலம் மற்றும் இயக்கம் அது நின்னு போனா அந்த பிரிவற்ற நிலையில எது மிச்சம் இருக்கும்? கடந்த காலத்தோட எந்த விதமான வடிகட்டியும் இல்லாம இருக்கிற அந்த விழிப்புணர்வின் தன்மை இப்படிப்பட்டதா இருக்கும். யோசிச்சு பாருங்க.